புலம்பலின் சப்தம் தான் இது. எப்படி? யா அல்லாஹ், எனக்கு நீ கொடுத்துட்டேன்னு சொன்னா, எங்களுக்கு நீ இந்த சந்ததியிலிருந்து நல்லதை கொடுத்தால் நிச்சயமாக நாங்கள் இருவருமே உங்களுக்கு உனக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம் சொல்லி பிரார்த்திக்கிறாங்க. ஃபலம்மா ஆதாஹுமா சாலிஹா, அவர்களுக்கு சாலிஹான பிள்ளையை நம்ம கொடுத்துட்டோம்னு சொன்னா அதுக்கு பிறகு அவனுக்கு இணையாளர்களை அவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள். அல்லாஹ் வணங்கக்கூடிய சாலிஹான பிள்ளைகளா ஆக்கிறதை விட்டுப்பட்டு அல்லாஹ்வை மறக்கக்கூடிய, அல்லாஹ்வை உதாசீனப்படுத்தக்கூடிய பிள்ளைகளை அவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள். இவர்கள் வணங்குவதை விட்டும் அல்லாஹ் மிக தூய்மையானவன் அப்படின்னு சொல்லி ஏழாவது சூறாவுல நூத்தி எண்பத்தி ஒன்பது நூத்தி தொண்ணூறாவது ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இப்படியே நம்ம குர்ஆன் வழிநெடுகிலும் பார்த்தோம் சொன்னா ஏகப்பட்ட செய்திகளை மனிதனாகிய நம்மை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப மொத்தத்தில் மனிதர்கள் பெரும்பாலானவர்கள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா அப்படிங்கிறது குர்ஆன் சொன்னது. அதுதான் நம்ம ஆரம்பத்துல ஓதிய வசனம், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான். நூறாவது சூறாவில் ஐந்தாவது ஆயத்தாக இது வருகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஏன் என்று சொன்னால் இந்த நன்றி கெட்டவர்கள் அப்படிங்கிற கூட்டத்தில் ஆயிட்டோம்னு சொன்னா நம்ம என்னதான் அமல்கள் செய்திருந்தாலும் அது நாளைக்கு நமக்கு மறுமையில பலன் தராத ஒன்றாகத்தான் இருக்கும். ஒரு விசுவாசம் என்பது என்ன? அதுதான் நன்றி. தமிழில் விசுவாசம், நன்றி, இதெல்லாம் பக்கத்து பக்கத்து வார்த்தைகள். இதனுடைய அர்த்தங்களை பார்க்க போறோம் என்று சொன்னால் நம்பிக்கை, விசுவாசம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப அல்லாஹ்விடத்துல நம்ம ஒரு வாக்குறுதி கொடுத்து வாங்குறோம் ஒரு விஷயத்தை, அதை முறைப்படி நம்ம வந்து என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னு சொன்னா இவர்கள் நன்றி கெட்டவர்களாக ஆகிறாங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அவர்களை விட்டுறோம். நம்ம அதன் அடிப்படையில் ஒரு செய்தியையும் பார்த்தோம். எப்படி? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அவர்கள் வீதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு சஹாபி அவர்கள் அல்லாஹ்விடத்துல இப்படி ஒரு துஆவை செய்துவிட்டு சென்றார். எப்படி ஒரு செய்தி?